வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, யாருக்கு உறுதியாக திருமணம் நடக்காது அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா ஏழாம் வீடு, ஏழாம் அதிபதி சுக்கிரன், இவர்கள் மூன்றும் தான் திருமணத்தை நடத்துபவர்கள். இதுல முக்கியமா ஒண்ணு கவனிச்சிங்க, ஏழாம் வீடு நன்றாக இருப்பது மிகவும் அவசியம். சரிங்களா? ஏன் அப்படின்னா திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஏழாம் வீடு சுத்தமா இருக்கணும். ஏழாம் வீடு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் தசை நடத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். சரிங்களா? புக்தி நடத்தினாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இருக்கு, இல்லைன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இருக்கு அப்படின்னு வந்து வச்சுங்க. ஸோ ஏழாம் வீடு சுத்தமாக இருக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். அப்படி இல்லை அப்படின்னா அவர்களுடைய தசை வந்து வரணும். அதாவது ஏழாம் அதிபதி தசையோ இல்லைன்னா சுக்கிரனுடைய தசையோ வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் வந்து நடைபெறும். சரிங்களா? இது வந்து சிம்பிள் கான்செப்ட். ஏழாம் வீடு கெட்டு போயிடுச்சு, ஏழாம் அதிபதி கெட்டு போயிட்டாரு. அதாவது கெட்டு போயிட்டாரு அப்படின்றத எப்படி வந்து நாம சொல்லலாம்? ஏழாம் வீட்டில் சனி, ராகு, கேது இருப்பது. அப்படி இல்லை அப்படின்னா இரண்டு அல்லது மூன்று பாப கிரகங்கள் வந்து சேர்ந்து இருப்பது. பொதுவா ஏழாம் வீடு ஒரு கெட்ட கிரகங்கள் இருந்தால் கூட ஓரளவுக்கு தப்பிச்சிடும். இரண்டு பாப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமா ஏழாம் வீடு சரியா வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் விஷயம். ஏழாம் அதிபதி நீசம் அஸ்தமனம் ஆறு எட்டு பன்னிரு பன்னிரெண்டில் இருப்பது ஏழாம் அதிபதி செயல்படாத நிலைமைக்கு போயிடுவார். சுக்கிரன் நீசமடைதல், அஸ்தங்கம் அடைதல், கடுமையான பாபகிரக பார்வை. சரிங்களா? இது இருந்தது அப்படின்னா சுக்கிரனுக்கு வந்து கெட்டு போயிட்டார் அப்படின்னு வந்து அர்த்தம். சரி, இது என்ன மாதிரியான குணங்களை வந்து உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் விஷயம், கேது வந்து ஏழாம் இடத்துல இருக்கும்போது இல்லைன்னா ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கும்போது எந்த மாதிரியான குணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படுது? உறவுகளில் அர்த்தம் காணாத தன்மைன்னு சொல்லுவாங்க. அதாவது கல்யாணம் பண்ணி நாம என்ன பண்ண போறோம்? கல்யாணம் இன்றது ஒரு நமக்கு ஒரு தொந்தரவு தான். அட்டாச்மெண்ட்டே இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஈர்ப்பே இருக்காது. தெளிவா ஞாபகம் வச்சுங்க, கணவன் மனைவிக்குள்ள ஈர்ப்பும் இருக்காது, சண்டைகளும் இருக்காது. அதாவது வெளியிலிருந்து பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு நல்ல தம்பதி அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு வந்து தெரியும். ஆனா இவங்களுக்குள்ள சரியான பேச்சுவார்த்தை இருக்காது, ஒரு நல்ல கணவன் மனைவி பிடிப்பு இருக்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதாவது கேது வந்து வலுப்பெற்று இருந்தாரு அப்படின்னா அவங்களுக்கு திருமணம்னா தேவையா அப்படின்னே யோசிப்பாங்க. சரிங்களா? வேற ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அடிக்ட் ஆகியிருப்பாங்க. ஆன்மீகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈர்ப்பு இருப்பாங்க. சரிங்களா? ஈர்ப்பு வந்து அது ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை தவிர மறைமுகமான விஷயங்களை வந்து நிறைய கற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மாதிரியான குணங்கள் வந்து ஏழாம் அதிபதியோட சேர்ந்து இருக்கும் போதும், ஏழுல கேது வலுவா இருக்கும் போதும் ஏற்படும். சரிங்களா? சரி, அடுத்தது சனி ஏழாம் இடத்தில் இருந்தால் ஏழாம் அதிபதியுடன் சேர்ந்து இருக்கும்போது எந்த மாதிரியான குணங்கள் வந்து ஏற்படும்? உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது ரொம்பவே குறைவு. சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மயக்குதல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது வந்து குறைவாக இருக்கும். காதலை விட கடமையை பெரும் பெரிதாக எண்ணுபவர்கள். சரிங்களா? பொறுப்பு சுமை, குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எடுத்துக்கணும் போகும் போகணும், பையனுடைய லைஃப்பை வந்து செட்டில் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்குமே தவிர கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்குமா அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். ஸோ சனி வந்து இருந்தது அப்படின்னா இந்த பொறுப்புகளாலேயே கல்யாணம் பண்ணால் எங்கே நாம் வந்து அதிகமான பொறுப்புகளை வந்து எடுத்துக்கிட்டு போகணும் போகணுமோ அப்படின்ற பயத்தினாலேயே திருமணம் நடக்காமல் போயிடலாம். சரி, அடுத்தது சுக்கிரன் வந்து வலிமையா வலிமை வந்து இழந்திருந்தால். சரிங்களா? அதாவது சுக்கிரன் வந்து நீச நிலைமையில இருக்கிறது, முழுமையா நீசம் பெரு பெற்று இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டுல இருக்கிறது, சனி ராகுவுடன் நெருங்கிய இணைவு. சரிங்களா? இதனால என்ன பிரச்சனை? காதல்னாலே தொல்லதா அப்படின்னு நினைக்கிறது, உடல் நெருக்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது வந்து ரொம்ப குறைவா இருக்கிறது, இல்லை அசௌகரியமா இருக்கிறது. மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்வதில் சிரமம். சரிங்களா? இந்த மூணு பிரச்சனையுமே சுக்கிரன் வந்து முழுமையா கெட்டு போயிட்டாரு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்தது செவ்வாய். செவ்வாய் ஏழுல பாபத்துவம் பெற்று இருந்ததுன்னா, அதாவது ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருந்து கூட வேறு ஏதாவது ஒரு தீய கிரகங்கள் சேர்ந்து இருந்தது அப்படின்னா எந்த மாதிரியான குணங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும்? ஆதிக்கம், தன்னுடைய வாழ்க்கை துணை தனக்கு கட்டுப்பட்டவரா கண்டிப்பா இருக்கணும். அப்படிப்பட்ட பொண்ணதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க தேடுவாங்களே. சரிங்களா? முழுமையா கட்டுப்படணும். தன்னுடைய பேச்சை மீறி எதையுமே இவங்க முடிவெடுக்க கூடாது அப்படின்னு வந்து நினைப்பாங்க. இந்த எண்ணத்திலேயே வந்து பொண்ணு தேடுறதுனால ஒரு நல்ல வாழ்க்கை துணை வந்து கிடைக்காது. சில பேர் நிச்சயம்லாம் பண்ணிடுவாங்க. நிச்சயம் பண்ணிட்டு சண்டை சச்சரவால அந்த நிச்சயமே வந்து ஒரு சிதைந்து போயிருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழுல பாபத்துவம் பெற்று இருக்கும்போது நிச்சயமா நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, சிம்பிளா ஒரே விஷயம், கேது ஆதிக்கம், ஆன்மீகம், அப்படி இல்லைன்னா திருமணத்திலிருந்து விலகி போயிட்டு இருக்கு, சண்டை சச்சரவுலாம் போடாம விலகிடுவாங்க. சனியின் ஆதிக்கம், திருமணம் பண்ணிட்டா தன்னுடைய சுதந்திரம் போயிடும், பொறுப்புகள் அதிகமாக எடுத்து நடத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த பிரச்சனை. சுக்கிரன் பலவீனம், ஒரு உடல் உறவுல விருப்பம் இல்லாமை, ஆபாச படங்களையே பார்த்து கெட்டு நாசமாக போகிறது, சரிங்களா? ஆனால் ஃபிசிக்கல் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். சரி, பல பாப கிரகங்கள் ஏழில். திருமணம்னா ஏன் பண்ணணும்? திருமணத்தினால நமக்கு தொல்லை தான் அதிகம். திருமணத்தை பண்ணணும், அவங்க குழந்தைகளை செட்டில் பண்ணணும், இப்படின்ற பொறுப்புகளை பார்த்து பயந்து பின்வாங்கிடுவாங்க, சரிங்களா? நவமம்சம் நவாம்சமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டுடுச்சு அப்படின்னா உறுதி இல்லாத வாழ்க்கையை வந்து இவங்க வாழ வேண்டியதாக இருக்கும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்தது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான குணங்கள் வந்து இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். எந்த குணங்கள் திருமணத்தை தாமதப்படுத்துது அப்படின்றதையும் சொல்கிறேன். ஓகே, வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.